வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறார். என்ன அந்த வாய்ப்பு, என்ன அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறதுல இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்களுடைய உள் மனதை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தர இருக்கிறாரு. குரூப் ஒன், என்ன அந்த வாய்ப்பு, என்ன அந்த செய்தி, அந்த ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரூப் ஒன் பொதுவான வாசிப்பு குரூப் ஒன், இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. இங்க கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தயாராக இருக்கு. அதனால அவசரப்பட்டு வீடியோவை வேகமா ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. டெரோ மூலியமாக கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த செய்தி என்ன, வாய்ப்பு என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதன் பிறகு பிரபஞ்சமும் உங்களுக்கு ஒரு செய்தி கொடுக்க இருக்கிறாங்க, அதையும் நம்ம பார்ப்போம் பிறகு. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறார். குரூப் ஒன், என்ன அந்த வாய்ப்பு, என்ன அந்த செய்தி, கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதம் என்ன? கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறார், என்ன அந்த வாய்ப்பு, அந்த செய்தி என்ன, கடவுள் ஆசீர்வாதம் என்ன? குரூப் ஒன். சரி, முதல் செய்தி கடவுள் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ம் சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. நீங்க மற்றவர்களுக்கு உதவி செய்யறது, மற்றவர்கள் உங்களுக்கு உதவி செய்யறது, அல்லது நீங்க உதவி செய்யணும், நானும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், நானும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு மனதில் ஒரு ஆசை ஆழமா ஒரு சில பேருக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு எனக்கு கொஞ்சம் உதவி வேணுங்க, பொருள் ரீதியாகவோ பணம் ரீதியாக கூட இங்க உங்களுக்கு உதவி வேணும்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனா சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, yes, there is a reciprocation. ரிசிப்ரோகேஷன்னா உதவி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு உதவி கிடைக்க போகுது. பொருளாக இருக்கட்டும், பணம் ரீதியாக இருக்கட்டும், உதவிகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, இரண்டாம் செய்தி என்ன கடவுள் சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதேங்கப்பா, இப்போதான் நாங்கள் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் உதவி கிடைக்க போகுது, என்ன நீங்க கேட்குறீங்களோ அது கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். பொருளோ அல்லது பணமோ உதவி கிடைக்க போகுது அப்படின்னு. அல்ல அதே மாதிரி நீங்களும் மற்றவர்களுக்கு யாருக்கும் நம்ம உதவி செய்யலாமே கொடுக்கலாமேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இங்கே ஒரு அழகான ரெசிப்ரோகேஷன் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நைட் ஆஃப் கப்ஸ், நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது. குரூப் ஒன், அதே தான். கடன் வேணும் அல்லது பணம் பொருளுக்காக வேணும், உதவி வேணும்னா கண்டிப்பாக அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கடவுள் சொல்றாரு. ஒரு சில பேர் வந்து வேலை வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு உதவிலாம் வேணாங்க, எனக்கு வந்து வேலை நிறைய முயற்சினா ரெசிப்ரோகேஷன் இங்க தெரியுது. நிறைய முயற்சிகள் போட்டிருக்கேன், இன்னும் பெருசா பதில் வரலங்க, ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா ரெசிப்ரோகேஷன் இருக்கு, ஏதோ ஒரு பதில் வரப்போகுது. அதுதான் டபுள் கன்ஃபர்மேஷன், பதில் கிடைக்க போகுது, நல்ல வாய்ப்புகள் உங்களை நோக்கி வருகிறது. நைட் ஆஃப் கப்ஸ், நல்ல செய்தி, ஒரு நல்ல ஆஃபர், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ஆ இது உங்களுக்கு இங்க வருது அப்படிங்கிறத கடவுள் இங்க இரண்டாவது செய்தியில் சொல்லியிருக்கிறார். சரி, குரூப் இரண்டை மன்னிக்கணும், குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு என்ன, அந்த செய்தி என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன், ஆடேங்கப்பா, ten of pentacles, group one. கடவுள் உங்களுக்கு அப்படியே அள்ளி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். அதுவும் எப்படி வருதுன்னா வாய்ப்பு மூலமாக ஏதோ ஒன்று வருது. நீங்கள் நேர்மறையாக நேர்மையாக முயற்சிகள் போட்டிருந்தீங்கன்னா இப்ப கடவுளும் உங்களுக்கு அதை கொடுக்குறாரு. நான் ரெசிப்ரோகேஷன் சொல்லும் பொழுது நான் இவ்வளவு கொடுத்தா எனக்கு இங்க இவ்வளவு கிடைக்குது, அப்ப நான் இவ்வளவு முயற்சிகள் போட்டேன்னா எனக்கு அங்கிருந்து பதில் வருமா? வரும். அது எனக்கு எப்படி இருக்கும்? மிகுதியாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் கடவுள் இங்க சொல்றாரு. டென் ஆஃப் பென்டகிள்ஸ், குறிப்பிட்டவர்களுக்கு வீடு புதுப்பித்தல், புதிய வீடு வாங்குறது, இருக்கிற வீட்டிலேயே என்னென்ன குறைபாடுகள் இருக்கோ அந்த குறைபாடுகளை தீர்த்து வைக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய அந்த பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவி, கணவன், ச சகோதரர்கள், சகோதரிகள், அவர்களுக்கு என்ன குறைபாடுகள் அந்த குறைபாடுகளை தீர்த்து வைக்கிறது, ஆசைகளை பூர்த்தி பண்றது, இதுவே உங்களுடைய பெரிய ஆசையா கூட இருக்கலாம். ஆ நான் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. என் முதல்ல எங்க வீட்டாளுங்களுக்கே நான் முதல்ல செய்யணுங்க, ரொம்ப கொஞ்சம் சிரமத்துல இருக்கு. அந்த மாதிரியான கடவுள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை மிகுதியாகவே கொடுத்திருக்கிறார். குரூப் ஒன், வாழ்த்துக்கள் குரூப் ஒன். கடைசியாக கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரையாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம், ஆலோசனையாக இருக்கலாம், ஆசீர்வாதமாகவும் இருக்கலாம். பார்க்கலாம் என்ன. குரூப் ஒன், வெற்றி நிச்சயம். குரூப் ஒன் ஒரே வார்த்தையில தான் சொல்லணும், வெற்றி நிச்சயம். பதில் வரலையேன்னு காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, உதவி கிடைக்கலையேன்னு காத்துட்டு இருக்கீங்க. எவ்வளவோ கடவுள்கிட்ட அழுதுருக்கேன், எவ்வளவோ கடவுள்கிட்ட மொனவி தள்ளி இருக்கிறேன், புலம்பி தள்ளி இருக்கிறேன். வராதா? வரும், மிகுதியாக இருக்கும், வெற்றி நிச்சயம். சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், வெற்றிகள் உங்க கூடவே வந்துகிட்டு இருக்கு. உங்களை சுத்தி தான் அந்த ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றல் பொருந்தே தான் நீங்க இந்த குரூப் ஒன்னையும் தேர்ந்தெடுத்திருப்பீங்க. ஸோ ஆகையால வெற்றி நிச்சயம்னு கடவுள் உங்களுக்கு கொடுக்குறாரு. வாய்ப்புகள் வர இருக்கு. அதனால மனம் தளர்ந்து போகாதீர்கள் குரூப் ஒன். வாழ்த்துக்கள். கடைசியாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதம் என்ன? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், ஆ பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், அறிவுரை, பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அறிவுரைகளோ ஆசீர்வாதங்களோ என்ன? அவங்களே வந்திருக்கிறாங்க. குரூப் ஒன், ம், எர்த் அண்ட் கிரவுண்ட், அதே தான். நம்புங்க அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. இது வரைக்கும் எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க அப்படின்னு நீங்க ஒரு சில பேர் முனவிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருந்திருப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா, நானும் எவ்வளவோ புலம்பி தள்ளிட்டேன், ஒன்று பெருசாக எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எவ்வளவோ முயற்சிகள் போட்டேன், ஒரு நல்ல பதில் எனக்கு கிடைக்காதா கடவுளே நீ இருக்கியா அப்படின்னு கூட ஒரு சில பேர் கேட்டிருப்பீங்க. எர்த் அண்ட் கிரவுண்ட் சத்தியம் பண்ணி சொல்லுது. புத்தரே வந்து பூமியை தொட்டு சொன்னாரு, நான் இருக்கேங்கிறது தான் உண்மை, நான் தான் உண்மை, நீ தான் பொய் அப்படிங்கிற ஒரு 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 கதை ஒன்று இருக்கும். பட் அதே தான் இங்கேயும் எர்த் அண்ட் கிரவுண்ட், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அமைகிறது அமையும், கிடைக்கிறது கிடைக்கும், எல்லாமே நல்ல நேரம் பொருந்தே சிறப்பாகவே உங்களுக்கு அமைய இருக்கு. குரூப் ஒன், வாழ்த்துக்கள் குரூப் ஒன். கடைசியாக கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான ஆசீர்வாதம் என்ன? ரொம்ப மங்களகரமாக பச்சையில வந்திருக்காங்க. பச்சைனாலே ஹனுமான், ஆஞ்சநேயர் இல்லையா, ஆ ராமர் அப்படின்னு இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ பச்சை சொல்லும் பொழுது பலம், பலத்தை விட்டுறாதீங்க, பலமாக இருங்கள், பலம் பொருந்தியவர்களே குரூப் ஒன். சரி, என்ன சொல்றாங்க? ஹம்மிங் பேர்ட், அடேங்கப்பா, ஹம்மிங் பேர்ட்னாலே நல்ல செய்தி உங்களை நோக்கி கண்டிப்பாக வருகிறது. ஹம்மிங் பேர்ட்னாலே டெரோ வைத்து டெரோ செய்திகள் மூலமாக ஹம்மிங் பேர்ட் வந்து ஒரு நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல செய்திகளை கொண்டு வருவாங்க. கொஞ்சம் சங்கடமாக, எப்படி சொல்றது, சஞ்சலமாக சங்கடமாக இருந்த நேரத்தில் ஹம்மிங் பேர்ட்டை பார்த்தாலே நல்ல நேரம் இப்பொழுது ஆரம்பிக்கலாம், நல்ல செய்திகள் உங்களுக்கு வரலாம் அப்படிங்கிறது தான் நைட் ஆஃப் கப்ஸும் இங்கே ஹம்மிங் பேர்ட்டும் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே கடவுள் என்ன சொல்கிறாங்க? Release what you have been carrying, release what you have been carrying. நீ என்ன சுமந்துக்கிட்டு இருக்க, சுமைன்னு நினைக்கக்கூடிய விஷயத்த தயவு செய்து அதிலிருந்து விட்டு விலகி போ, அதை விட்டுரு அப்படின்னு சொல்கிறார். அண்ட் லைட்டன் அப், லேசா இரு, மனசை லேசா வச்சுக்க, உடலை லேசா வச்சுக்க, மனசையும் புத்தியும் லேசா வச்சுக்க. New joy is on the way. புதிய புதிய சந்தோஷங்கள், புதிய புதிய வாய்ப்புகள், புதிய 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 வீடு. நம்ம இப்போ தான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, புதிய வீடு, புதுப்பித்தல், இந்த மாதிரி ஒரு சந்தோஷம், நியூ ஜாய், குதூகலம் உங்களுடைய வழியில் வருகிறது அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்கிறாங்க குரூப் ஒன். கடவுள் கண்டிப்பாக கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. கடவுள் யாரையும் வந்து அப்படியே அப்படியே விட்டுறலாம் மாட்டார். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நேர்மையாக முயற்சிகள் போட்டிருக்கீங்களோ அதுக்கு ஏற்றவாறு போல அனைத்தும் கிடைக்க இருக்கு. இது சத்தியம் அப்படிங்கிறது earth and ground. Earth and கிரவுண்ட்னு சொல்லும் பொழுது நீங்கள் கன்னிராசியாக இருக்கலாம், ரிஷபம், மகரம், லக்னம் கூட இருக்கலாம். அதோடு வந்து இங்கே குறிப்பிட்டவர்களுக்கு வந்து நீங்கள் சிம்ம ராசிக்காரர்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் துலாம் ராசியாக கூட இருக்கலாம், கடக ராசிக்காரர்களாக கூட இருக்கலாம். லக்னத்துக்கும் இது பொருந்தும். அப்போ என்னங்க விருச்சக ராசி சொல்லவே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அந்த ஆற்றல் கண்டிப்பாக உங்களை சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான். You are இந்த எனர்ஜி, அந்த எனர்ஜி மூலமாகத்தான் நீங்கள் இந்த செய்தியை தேர்ந்தெடுத்திருப்பீங்க. அப்போ இந்த ஆசீர்வாதம் கடவுள் உங்களுக்கு கொடுக்குறாரு. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறார். குரூப் டூ என்ன அந்த வாய்ப்பு, அந்த செய்தி என்ன, அந்த ஆசீர்வாதங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ பொதுவான வாசிப்பு, இது நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. இங்க கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அவருடைய செய்தி இங்க இருக்கு, அதை நம்ம பிறகு பார்ப்போம். அதனால அவசரப்பட்டு வீடியோவை வேகமா ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. கடவுள் டெரோ மூலியமாக அந்த வாய்ப்பு என்ன, அந்த செய்தி என்ன, அந்த ஆசீர்வாதங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதன் பிறகு பிரபஞ்சமும் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க. குரூப் டூ. சரி, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறார். என்ன அந்த வாய்ப்பு, என்ன அந்த செய்தி, அந்த ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு என்ன, கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு செய்தி கீழே விழுந்துட்டாங்க, நம்ம அவர்களை எடுத்துருவோம். ஒரு நிமிஷம் இருங்க. ம் ஓகே, வந்திருக்கிறாங்க அந்த செய்தி. முதல் செய்தி, அந்த முதல் செய்தி அப்படிங்கிறது அந்த முதல் வாய்ப்பு, அது என்ன அப்படிங்கிறத ஆடேங்கப்பா, wheel of fortune. Wheel of fortune அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல நேரம் இனிமேலு தான் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது ஒரு சக்கர வாழ்க்கை வந்து நிறைய அனுபவங்கள் இருந்திருக்கும். அது கசப்பான அனுபவங்களோ இல்லை நீ உங்களுக்கு அந்த பாடத்தை நீ கற்றுக்கணும்னு இருக்கு, அது நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது கசப்பான அனுபவங்களாக இருக்கலாம், இனிப்பான அனுபவங்களாக இருக்கலாம். இப்போ அடுத்த கட்ட சர்க்கரைக்கு அப்படி மன்னிக்கணும், அடுத்த கட்ட சக்கர வாழ்க்கை இப்பொழுது புதிதாக தொடங்க இருக்கு. குறிப்பிட்டவர்கள் மன்னிக்கணும், அதே தான் குறிப்பிட்டவர்களுக்கு வந்து புதிய இடம், புதிய வீடு, புதிய உத்தியோகம், வேறு ஒரு உத்தியோகம் மாற்றம் ஏற்படுறது, புதிய முயற்சிகள் மூலமாக நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு. மொத்தத்தில் என்ன சொல்ல வர்றாருன்னா, நல்ல நேரம் இப்பொழுது ஆரம்பிக்க போகுது. பத்து அப்படின்னு சொல்லும் பொழுதும் ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லும் பொழுதும் மிகுதியாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. கடவுள் கொடுக்கக்கூடிய இரண்டாவது செய்தி, ஆ இவங்க வந்து உங்களுக்கு ரிவர்ஸ்ல வந்திருக்கிறாங்க. ரிவர்ஸ்ல வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்து மன ரீ எப்படி சொல்றது, மன ரீதியாக அல்லது சுத்தி இருக்கிறவர்கள் கூட போட்டி பொறாமைகள் இருந்ததுன்னா இப்பொழுது அந்த போட்டி பொறாமைகள் இருந்து விலகி வருவீங்க. போட்டி பொறாமைகள்லாம் உங்களுக்கு இருக்காது. அந்த எதிரிகளில் ஜெயிக்கக்கூடிய தன்மை நீங்க ஜெயிச்சு காட்டிருக்கீங்க, காட்டுவீர்கள் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. புத்தி ரீதியாக கூட குழப்பங்களோ சந்தேகங்களோ இருந்தாலும் கூட இப்பொழுது அது ஒரு தீர்வு கிடைக்குது அப்படிங்கிறதையும் ஃபைவ் ஆஃப் வான்ஸ் ரிவோ மன்னிக்கணும் ரிவர்ஸ்ல உங்களுக்கு அந்த செய்தியை கடவுள் கொடுத்திருக்கிறாரு. சரி, கடவுள் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன வாய்ப்பு தருகிறார், என்ன செய்தி சொல்கிறார், என்ன அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் டூ பார்க்கலாம் என்ன அந்த செய்தி. பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ், அதே தாங்க. பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ்னு சொல்லும் பொழுது புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இனிமேலும் நல்ல நேரம் ஆரம்பிக்குது. அதை தாங்க இந்த பேஜ் ஆஃப் பென்டகிள்ஸ். நல்ல நேரம் ஆரம்பிக்குது, புதிய தொடக்கங்கள், புதிய வாய்ப்புகள் வர இருக்கு. இது வரைக்கும் ரொம்ப செலவு பண்ணிட்டோம், கையில அந்த அளவுக்கு காசு தங்கலை, ஐயோ என்ன பண்ண போறோம், இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த புதிய வாய்ப்புகள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமா பணம் வரும், அது மூலமாக சேமிப்பீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. குறிப்பிட்டவர்களுக்கு படிப்பு வாய்ப்பு இப்பொழுது கிடைக்க இருக்கும். நான் வந்து மேலும் படிக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டிருக்கீங்களோ இல்லையோ, ஆனா வாய்ப்புகள் குறிப்பிட்டவர்களுக்கு வரும், வருகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. இன்னும் ஒரு செய்தி சொல்றாங்க, கொஞ்சம் சுத்தமா இருக்கிறது நல்லது அப்படிங்கிறதையும் கடவுள் இங்க சொல்றாங்க. கொஞ்சம் சுத்தமா இரு, சுத்தப்படுத்திக்கியேன், உன் அறைய பாரு எப்படி வச்சிருக்கிற, நீ வந்து உன்னையும் கொஞ்சம் சுத்தப்படுத்து, கொஞ்சம் மாற்றம் வேணும் உன்கிட்ட அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாரு. Page of Pentacles and the Wheel of Fortune மூலமாக இங்க சொல்றாரு. ஸோ மாற்றங்கள் சிறப்பாகவே உங்களுக்கு இங்க அமைய இருக்கு குரூப் டூ. சரி, இங்க கடைசியாக கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அறிவுரை என்ன, ஆலோசனை என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன? என்ன குரூப் டூ என்ன குரூப் டூ சொல்றது? கடவுளே உங்களுக்கு வந்து ஸ்தா கொடுத்துருக்கிறாரு. ஸ்தா அப்படிங்கும் பொழுது பாஸ் பண்ணிட்டு பிரார்த்தனைகளை சொல்லுங்க. கடவுளே எனக்கு இந்த மாதிரி இருக்கு, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, அல்லது எனக்கு இந்த மாதிரி தடங்கள் பட்டு இருக்கு, எனக்கு ஒரு புதிய மாற்றத்திற்காக நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுடைய பிரார்த்தனைகளை இப்பொழுது வீடியோவை பாஸ் பண்ணிட்டு அந்த பிரார்த்தனைகளை சொல்லுங்க. ஏன்னா ஸ்தா அப்படிங்கிறது ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட். விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைப்பார் கடவுள் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ ஏதேனும் நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம், சஞ்சலங்கள், போட்டி பொறாமைகள்லாம் இப்பொழுதுதான் விலகி போகுது. குழப்பங்கள் மனதளவுலையோ புத்தி ரீதியாகவோ புகை மூட்டங்கள் எல்லாமே விலகி போகுது. அதுதான் அந்த ஸ்தா கடவுள் உங்களுக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கிறாரு. மன ரீதியாக அதே தான், ஏதேனும் சங்கடங்கள் இருந்ததுன்னா இப்போ நீ அதுல இருந்து வெளியே வர, இப்பொழுது நல்ல நேரம் ஆரம்பிக்குது, நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு. ஆரோக்கியமாக, நேர்மறையாக, நம்பிக்கையோடு இதை கொண்டுட்டு போ அப்படிங்கிறத கடவுள் உங்களுக்கு செய்தியை கொடுத்திருக்கிறாரு. கடைசியாக பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க, அவர்களுடைய ஆசீர்வாதம் என்ன? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதம் என்ன? ம் டூ the work அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரபஞ்சம் அந்த வேலையை செய்யி, உனக்கான வேலை என்னவோ அதை நீ செய், உனக்கு நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் வர இருக்கு, கவனமாக அதில் வந்து முக்கியத்துவத்தை கொடு, அதில் வந்து நாட்டமாக இருந்து எப்படி சொல்கிறது, அதுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம் கொடுக்கறது, அதே தான் அட்டென்ஷன் கொடுக்கறது. அந்த வேலை என்னவோ உன்னோட வேலைகள், உன்னுடைய கடமைகள் மீது, பொறுப்புகள் மீது அட்டென்ஷன் கொடு, பொறுப்பை வைத்து அந்த வேலையை செய்யி. யார் என்ன சொல்கிறாங்க, யார் என்ன ப அதெல்லாம் நீ பெருசுப்படுத்தாத அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏதேனும் சங்கடங்கள், போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் விட்டு விலகிட்டு உன் வேலை, உன் கடமைகள் என்னவோ அதில் மட்டும் நீ கவனத்தை செலுத்து. Do the work group two. கடைசியாக கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதம் என்ன? உங்களுக்கு வந்திருக்கிறது ரேன் அப்படின்னு ஒரு பறவை. இவங்க தான் அவங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பி போல்டு. பி போல்ட்னா தைரியமாயிரு, ஆ அண்ட் கான்ஃபிடென்ட், நம்பிக்கையோடு இரு. Use all of your resources. உனக்கு இருக்கக்கூடிய திறமைகள், அறிவு, ஞானம், தன்னம்பிக்கை எதுவாக இருந்தாலும் உன்னுடைய கனவை நீ உருவாக்க முடியும். உன்னுடைய கனவை வந்து இப்போ உருவாக்கக்கூடிய நேரம் இது அப்படிங்கிறதையும் கடவுள் சிறப்பாகவே கொடுத்துருக்கிறாரு. கனவுகள்னு சொல்லும் பொழுதும் ஸ்தா உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் கிட்டத்தட்ட என்னுடைய கனவு இதுதாங்க, என்னுடைய ஆசை இதுதாங்க, லட்சியங்கள் இதுதாங்க. ஸோ கடவுளே கொடுத்துருக்கிறாரு. இதுதான் சிறப்பான நேரம், நல்ல நேரம்னு நம்ம ஆரம்பத்திலே கடவுள் உங்களுக்கு கொடுத்துட்டாரு. நல்ல நேரம் ஆரம்பிக்குது. அதனால கனவுகளை உருவாக்கக்கூடிய நேரம், திறமைகளையும் அறிவையும் ஞானத்தையும் எல்லாத்தையும் போட்டு இப்பொழுது உன்னுடைய கனவையே, உன்னுடைய கனவு உலகத்தை, உன்னுடைய ஆசையை உருவாக்கு. சிறந்த நேரம், நம்பிக்கையோடு செயல்படுங்கள் குரூப் டூ. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.